விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் பதினெட்டு குழியில் வந்து மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருந்தோம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதோட அறுவடை முடிஞ்சு வெயிட்டெல்லாம் போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. அதனுடைய ஈல்டு எவ்வளவோ அப்படிங்கிறதையும் அண்டு என்னென்ன வெரைட்டி ஊனியிருந்தோம், அதில் எந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுத்தது அப்படிங்கிறதையும் தான் நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நண்பர்கள் வந்து நீங்கள் எள்ளு விதைச்சிருந்தீங்க இல்லையா, எள்ளில் எவ்வளோ ஈல்டு என்ன அதை பற்றி எதுவுமே சொல்லாத இருக்கீங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது அடுத்த வீடியோவாக கண்டிப்பாக வரும். இதில் வந்து நம்ம மக்காசோளத்தை மட்டும் ஃபுல்லாக பார்த்துருவோம். இந்த வீடியோவில் மக்காசோளத்தோட வரவு செலவு கணக்கு அண்ட் ஈல்டை வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ சேனலுக்குள்ளே போகலாம். நாம் வந்து மொத்தம் மூணு வெரைட்டி வந்து ஊனியிருந்தோம். ஓகேங்களா? வந்து ஆர்யூசிஹெச்ஐ ருச்சி அந்த ஆடி சீட்ஸில் வரக்கூடிய டபுள் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டியும், அண்டு என்கேவில் சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, அண்டு மைக்கோவில் நாற்பது அறுபது. இந்த நாற்பது அறுபதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு கால் தான் ஊனியிருந்தோம். அது பெரிய அளவில் ஃபுல்லாலாம் ஊன கிடையாது. ஓகே. ஆனால் இந்த ருச்சி டபுள் ஃபோர் ஃபைவ் ஆடி சீட்ஸில் அவங்க கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து குழிக்கு நான் வந்து ஊனியிருந்தேன். ஓகேங்களா? அதனால் அதனோட ஈல்டு கிளியராக சொல்ல முடியும். And N K six double one zero வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு குழி டு ஏழு குழி ஊனியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு பாயிண்ட் ஃபுல்லாகவே ஊனுது. இதில் எது பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து புழு மருந்து அடித்தோம். ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட் டைம் அடிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா டெலிகேட் ரெண்டு தடவை அடித்து ஃபெயில் ஆச்சு, அதெல்லாம் பிரச்சனையாகி அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் இழுத்துருச்சு. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருந்துச்சு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் முப்பத்தி மூணு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு ஒன்றரை ஏக்கர் பதினெட்டு குழியில் முப்பத்தி மூணு மூட்டை வந்துச்சு. அப்படின்னா முப்பத்தி மூணு வகுத்தல் பதினெட்டு போட்டோம் அப்படின்னா ஒன்று புள்ளி எட்டு மூட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணக்கு. ஓவராக ஒன்றரை ஏக்கருக்கு ஒன்று புள்ளி எட்டு மூட்டை அப்படிங்கிறது ஈல்டு. இப்படி ஓவராலாக பார்க்குறப்ப ஈல்டு ரொம்ப கம்மி. ஓகே. இதுவே இப்போ நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். அந்த பத்து குழி இருக்குது இல்லையா தனியாக, இந்த ஆடி ஆர்யூசிஹெச்ஐ டபுள் ஃபோர் ஃபைவ் அந்த வெரைட்டி ஊனியர் தான் சொல்ல இல்லையா, அது மட்டும் தனிப்பட்ட முறையில் இருபத்தஞ்சி மூட்டை வந்துச்சு. இருபத்தி அஞ்சு டிவைட் பை பத்துன்னு போடுறப்ப ரெண்டு புள்ளி அஞ்சு மூட்டை. ஆக்சுவலி ஈல்டு எதில் குறைஞ்சிருக்கு அப்படின்னா, ஏன்னா இந்த தடவை வந்து தனியாக தான் அடித்து ஓடிச்சது. ஏன்னா N K six double one zero இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அடியில் தட்டு வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக இருந்துச்சு. இந்த பேய் காற்றுன்னு சொல்லுவாங்களே, அந்த சுற்றி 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 காற்று வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த காற்று ஒரு சர்ன்னு இப்படி வந்துட்டு போனது தான் தெரிஞ்சுது. கிட்ட சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவில் முக்கால்வாசி ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே சாஞ்சு போயிடுச்சு. வேறு வழியே இல்லை அப்படிங்கிறதுனால அதை ஒடிச்சு குட்டாம் போட்டு அதை தனியாக தான் அடிச்சது. டபுள் ஃபோர் அது டபுள் ஃபோர் ஃபைவ் ஆடியல் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் வண்டி விட்டு அடிச்சிட்டோம். ஸோ அதனால் ஈல்டு இவ்வளோ கிளியராக சொல்ல முடியுது. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மூட்டை வந்துச்சு. மீதி இருக்கக்கூடிய அந்த எட்டு மூட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு குழிக்கான மூட்டை. அப்போனா ஒரு குழிக்கு ஒரு மூட்டை அப்படிங்கிற கணக்கில் தான் வந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்கே சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவில் தான் ஈல்டு பயங்கர லாஸு.
ஸோ அது பயங்கர ஒரு லாஸாக போயிடுச்சு N K six double one zero. ஆக்சுவலாக நான் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு தான் இருந்தேன், எனக்கு எல்லாமே ஓகே, அந்த N K six double one zero மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அது காலை வாரிடுச்சு. ஆனால் மைக்கோ சொன்னி அப்படின்னா மைக்கோ வந்து என்ன ஒரு இருபது கால் ஊனியிருந்தோம், அதை வச்சு அதோட ஈல்டை நம்ம கன்க்ளூட் பண்ணிட முடியாது. ஒருவேளை அந்த மைக்கோவால் தான் இது எட்டு மூட்டை வந்துச்சோ, அந்த மைக்கோ இல்லைனா அந்த எட்டு மூட்டையே வந்திருக்காதோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. ஓகே, ஸோ டோட்டலாக வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக இருக்குது. இந்த காய்ச்சலில் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு குறையிறதுக்கு வெயில் வந்து ஒரு காரணமாக சொல்லலாம். ஓகேங்களா, தண்ணி பற்றாக்குறை வெயில் காரணமாக சொல்லலாம். பட் இது ஒரு குழிக்கு ஒரு மூட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையிலுமே நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஸோ அது பார்த்திங்கன்னா ஈல்டு டோட்டலாக லாஸ் தான். நம்ம என்கேவிலேயே வந்து மற்ற வெரைட்டி ஊனி இருந்தால் கூட ஒரு குழிக்கு ஒரு ரெண்டு மூட்டை அப்படிங்கிற கணக்கிலே வந்திருக்கும். இவ்வளோ மிகப்பெரிய லாஸஸ் கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்கேவில் அந்த சோளம் வந்து பார்த்திங்கன்னா நக்கிலோண்டு பட்டாணி கடலை மாரி ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக பட்டாணி கடலை எப்படி இருக்குமோ அதேமாரி தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா என்கே சோளத்தில் வேறு பெருசாக எந்த இஷ்யூஸும் எனக்கு இரு தெரி இருந்த மாதிரி தெரியல. ஓகேங்களா, இது வந்து ஈல்டு சொல்லியாச்சு. நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வரவு செலவு கணக்குக்குள்ளே போவோம். ஓகே, வரவு செலவு கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வந்து முப்பத்தி மூணு மூட்டை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் போட்டப்போ மக்காசோளத்தோட விலை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது நான் போட்டப்போ அப்படிங்கிறப்ப எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா வரவு மக்காசோளத்தில். இப்போ அப்படியே செலவு அப்படிங்கிற அந்த டாப்பிக்குள்ளே போவோம். ஸோ செலவுன்னு பார்ப்போம். என்கே இது ரிச்சி டபுள் ஃபோர் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாயிண்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது இன்ட்டு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தொள்ளாயிரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் six double one zero N K வேலை மட்டும் பெருசாக வச்சுக்கிறாங்க ஒன்றுத்தையும் காணோம், ஆயிரத்தி அறநூறுவா. ஓகேங்களா, அது ஒன்று. அப்புறமேட்டுக்கு நம்ம மைக்கோ ஒன்றரை கிலோ வாங்கணும் அறநூறுவா மேலே. மொத்தமாக விதைக்கு மட்டுமே நாலாயிரத்தி நூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலவு பண்ணியிருக்கோம் விதை வாங்குறதுக்கு மட்டும். ஓகேங்களா, நான் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா முதல் களைக்குழி அடிக்கலை. நம்ம வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு தெரியும், இந்த பில்லு ஒன்றும் அங்கே இங்கேயும் முளைக்காத காரணத்தினால முதல் களைக்குழி நான் அடிக்கலை. ஓகேங்களா, முதல் புழு மருந்து தான் நான் படித்தோம். முதல் புழு மருந்தா எத்தனை மருந்து, ஃபஸ்ட்டு ஒரு டெலிகேட் அடித்தேன், புழு சாகலை. மறுபடியும் ஒரு ஒன்றரை நாள் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் டெலிகேட் அடித்தேன், மறுபடியும் சாகலை. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஹேமர் போனேன் நான். ஏன்னா இந்த வீடியோவே போட்டிருந்தேன், டெலிகேட் ஆகிடுச்சு எனக்கு கேட்கல, என்ன பண்ணலாம்னு சொல்லி சஜஷன் கேட்டப்ப லாஸ்ட் டைம் நீ தானடா சொன்ன ஹேமர் அடித்தா ரிசல்ட் நல்லா இருக்குதுன்னு, அப்புறம் ஏன்டா டெலிகேட் பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து ஹேமர் தான் நம்ம அடித்து ரிசல்ட் நல்லா வந்துச்சு. ஸோ அப்படி அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூறுரூவா வந்துருச்சு. என்னடா அப்படின்னா பதினெட்டு டேங்க்குங்க. ஆக்சுவலி டெலிகேட் நூறு எம்எல் வந்து பார்த்திங்கன்னா பத்து டேங்க். அது எத்தனை லிட்டர் தண்ணிக்கு அப்படின்னா பாஞ்சு லிட்டர் தண்ணிக்கு. ஓகே, நான் ஊற்றி அடிக்கிறதுலாம் பாஞ்சு லிட்டர் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இருபது டேங்குக்கு வாங்கி பதினெட்டு டேங்க்கில் நான் அடித்தேன். ஓகேங்களா, அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு பிட்டுக்குங்கிறப்போ ஒரு பத்து நூறு எம்எல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. அப்போ இருபது டேங்க்கு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு அங்கேயே ஐயாயிரம் வந்துருச்சு. ஹேமர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் அடிக்கிறப்ப ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா முதல் புழு மருந்துக்கே சரியாக போச்சு. ஓகே, புழு மருந்துக்கு சரியாக போயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா களைக்குழி அடித்தேன். நண்பர்களுக்கு திரும்ப லோட்ரி அடித்தேன். ஓகேங்களா, அதில் ஆடிஸ் டெக்னிக்கிலே லோட்ரி அப்படின்னு சொல்லி அது ஸ்ப்ரே பண்ணோம். அதோடைய காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவா இருபது டேங்க். ஓகேங்களா, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரம் போட்டோம். உரம் வந்து பார்த்தா இருபதுக்கு இருபது ஒரு மூட்டை, வேல் நியூட்ரியன் ரெண்டு மூட்டை, டிஏபி ஒரு மூட்டை, பத்துக்கு இருபத்தாறு ஒரு மூட்டை. இதோடைய காஸ்ட்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்திருந்தது. அதுக்கப்புறமா இன்னொரு உரம் போடுவோம் இல்லையா, அடுத்த உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபதுக்கு இருபது ஒரு மூணு மூட்டை, வேல் நியூட்ரியன் ரெண்டு மூட்டை போட்டோம். வேல் நியூட்ரியன் அதாவது calcium magnesium sulphur secondary nutrient இருக்கு இல்லையா, அது போட்டோம். ஸோ மொத்தமாக ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அதுக்கு வந்துருச்சு. ஓகே, முடிஞ்சு போச்சு. முதல் புழு மருந்து மூணு புழு மருந்து முதல் புழு மருந்து அடித்தாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புழு மருந்து அடித்தோம். அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேமர் தான் பயன்படுத்தினோம். ஸோ ஹேமர் பயன்படுத்துகிறப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறுரூவா அதே ரேஷியோலேயே வந்து நின்றுச்சு நமக்கு ரேட்டு. ஓகேங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிஎன் கொடுத்தோம். சாரி, ரெண்டாவது மருந்து மூணாவது மருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா ஹேமரே ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு கிட்டு வாங்கி அடிக்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாயில் ஹேமரே அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து அடித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் உரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல் நைன்டீன் ஒரு மூட்டை கொடுத்தோம். ஆல் நைன்டீன் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா ஒரு மூட்டை அந்த டைமில். சிஎன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முந்நூறு அண்ட் பதிமூணு நாற்பத்தஞ்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜனோட கண்டென்ட் கம்மியாக வச்சு பொட்டாசியம் சல்ஃபேட்டு பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுக்கக்கூடியது பதிமூணு நாற்பத்தஞ்சு வாட்டர் சொல்யூபிள் நான் சொல்கிறதெல்லாம். ஓகேங்களா. அது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தஞ்சி கிலோ சிப்பம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா வந்துருச்சு. ஸோ இது வரைக்கும் அந்த காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்பயே முப்பத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்துருச்சு. எது அப்படின்னு முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. அதாவது பார்த்திங்கன்னா அந்த மருந்து உரம் விதை இது எல்லாம் சேர்த்து வந்து சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எத்தனை டேங்கு தெரியுமா மருந்து அடிச்சிருக்கோம்? ஆறு தடவை நம்ம மருந்து அடிச்சிருக்கிறோம். பதினஞ்சு டேங்க்கு கணக்கு. ஓகேங்களா. அப்படி பார்க்குறப்ப ஒரு டேங்குக்கு எழுபது ரூபா, மொத்தம் நூற்றி எட்டு டேங்க்கு, நூற்றி எட்டு டேங்க்கு எழுபது ரூபா மேலே போட்டால் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா மருந்து அடிக்கிறதுக்கான செலவு மட்டுமே. ஸோ நம்ம வந்து இந்த மொத்தம் கணக்கையும் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா முப்பது இருபது இருபத்தஞ்சி, ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய் செலவு பண்ணியிருக்கும். எவ்வளோ? எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயில் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலவு பண்ணியிருக்கோம். இது கூட வந்து நம்ம என்ன உரம் வச்சது, உரம் வைக்கிறதுக்கு கூலி ஆள் வைப்போம் இல்லையா, நூற்றம்பது ரூபா ஒரு மூட்டை கொடுத்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா சின்னதுனா நூற்றம்பது, சோளம் ஒரு நாற்பது நாள் தாண்டி போயிடுச்சுன்னா இரநூறுவா அப்படிங்கிற கணக்கில் வாங்கி வைப்போம் இல்லையா. ஸோ அதுவே வேறு ஊனதுக்கான காசு. இது எல்லாம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா கைக்கு வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் இல்லை இருபத்தி மூவாயிரம் ரூபா வந்து வந்திருக்கு லாபம் அப்படிங்கிற பேரில் வந்திருக்குது. அந்த இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரமும் லாபமா அப்படின்னாலாம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நூற்றி இருபது நாள் நம்ம வந்து பயிர் பண்ணியிருக்கோம். நூற்றி இருபது நாள்னா இருபத்தி மூணாயிரரூவா வச்சுக்கோங்க. ஐம்பது இரநூத்தி பத்து மைனஸ் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம் வைக்கிற காசு, அந்த விதை ஊன்ன காசு இல்லாத. இப்போ நம்ம உரம் ஊன்ன காசு இந்த விதை காசெல்லாம் கழிச்சோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா வரும். ஓகேங்களா. இருபத்தி ரெண்டாயிரம் வகுத்தல் நூற்றி இருபது நாள் மக்காசோளம். ஓகேங்களா. வயசு டிவைடு பை நூற்றி இருபது போட்டோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணு ரூபா. ஒவ்வொரு நாளைக்கு நூற்றி எண்பத்தி மூணு ரூபா கூலிக்கு எவன் வயலை பார்த்துக்குவான்? தண்ணி பாய்ச்சி அந்த வயலில் ஏதாவது பூச்சி நோய் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் லாஸ்ட்டு. பட்டு அதெல்லாம் விவசாயிகள் ரெகுலராக பண்ணுறது தானே. அதனால் நமக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சி ரூபா லாபம்.
இருபத்தி நாலாயிரரூவா இருபத்தையாயிரரூவா நமக்கு இந்த வருஷம் லாபம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். ஆனால் அது லாபம்லாம் கிடையாது, ஒரு வகையான நஷ்டம். அடாங்க எவன்டா அவன் சோகம் இருக்கிற வண்டி போகுது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம சொல்லிக்கணும் இல்லையா, விவசாயம் பண்ணால் நஷ்டத்துக்காக பண்ண முடியும். ஒரு இருபத்தி மூவாயிரம் இருபத்தி நாலாயிரம் லாபம். இதுக்கு நடுவில் தண்ணி அது இதுன்னு ஃபுல் டென்ஷன். ஸோ ஈல்டு நிறையா பேர் கேட்டிங்க, ஈல்டு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எள்ளில் என்ன ஈல்டு அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வீடியோ கண்டினியூஸாக வரதில்லை அப்படிங்கிறீங்க. ஏன்னா என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியாதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே போடாத இருக்கேன். ஓகேங்களா, நன்றி.